மதுரையில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அளித்த பேட்டியில், புதிய தமிழகம் கட்சியின் ஏழாம் மாநில மாநாட்டுக்கு பின் மாவட்டந்தோறும் நிர்வாகிகளை சந்தித்து வருகிறேன். தமிழகத்தில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் புதிய தமிழகம் கட்சிக்கு கணிசமான வாக்குகள் உள்ளன. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் பொருட்களை வாங்கக்கூடாது என ட்ரம்ப் உத்தரவிட்டது. அமெரிக்காவில் இருந்து ஐநூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை இந்தியா வாங்கவும், அதே நேரத்தில் ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோல் பொருட்களை டீசல் வாங்கக்கூடாது எனவும் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இந்தியாவில் வேளாண் உள்ளிட்ட அனைத்து தொழில்களிலும் பாதிப்படையும். அமெரிக்காவின் உத்தரவுக்கு ஏன் இந்தியா அடிபணிகிறது என தெரியவில்லை. மாஞ்சோலை தொழிலாளர்களை திமுக அரசு விரட்டி அடிக்கிறது. இதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனையா? இதுதான் முதல்வரின் சமூக நீதியா? மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு குடிநீர், மின்சாரம், பேருந்து வசதி, ரேஷன் பொருட்களை வழங்கவில்லை. மாஞ்சோலையில் தொழிலாளர்கள் குடியிருக்கவில்லை. தமிழக அரசு நீதிமன்றத்திற்கு தவறான தகவல் கொடுத்துள்ளது. மாஞ்சோலை தொழிலாளர்கள் மலையை விட்டு இறங்க தமிழக அரசு நிர்பந்தம் செய்கிறது. மாஞ்சோலையின் தற்போதைய நிலை குறித்து விசாரணை செய்ய வழக்கறிஞர் ஆணையம் அமைக்க நீதிமன்றத்தில் முறையீடு உள்ளோம். பத்து ஆண்டுகளாக கூட்டணியில் உள்ளவர்கள் குழு அமைத்துவிட்டு முப்பத்தாறு நாட்களாக காத்து கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசிற்கு மாற்றாக புதிய அரசு அமைய வேண்டும் என விரும்புகிறேன். புதுசா அமையக்கூடிய அரசு அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய வலுவான அரசாக அமைய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு கட்சி மட்டுமே ஆட்சியில் அமரக்கூடாது என நினைக்கிறோம். ஒரு கட்சி மட்டுமே ஆட்சி புரிவதால் அடித்தட்டு மக்கள் நிலை தெரியாமலே போகிறது. அமைச்சரவையில் பங்கேற்றால்தான் மக்களின் பிரச்சனைகள் தீர்வு காண முடியும். பின்னர் வெளியிலிருந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி என்ன பயன் கிடைக்கும்? கூட்டணி ஆட்சி இல்லை என்றால் எந்த ஆட்சி தமிழக மக்களின் நல்வாழ்வுக்காக ஆட்சியாக இருக்காது. கூட்டணி அரசு வலுவான கூட்டணி ஆட்சி மாற்றம் இதை மையப்படுத்தியே புதிய தமிழக கட்சி செயலாற்றி வருகிறது என கூறினார்.
ஐம்பது சதவீதமாக உயர்த்தினார். அதனால் திருப்பூர், கரூர் போன்ற பகுதிகளில் இருந்து ஏற்றுமதியாகக்கூடிய சில பாதிப்புகள் நமக்கு வந்து ஏற்பட்டது. அது உண்மைதான். ஆனால் இப்பொழுது வந்து ட்ரம்பினுடைய அந்த நிர்பந்தத்தை வந்து வேறு விதமாக மாற்றி இப்பொழுது வந்து ஐநூறு மில்லியன் டாலர், அதாவது வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களை அடுத்த ஐந்தாண்டு காலத்துக்குள் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களை இந்தியா வாங்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தோடும், அதே போல் எந்த காரணத்தை கொண்டும் ரஷ்யாவிலிருந்து பெட்ரோல் டீசல் பொருட்களை வாங்கக்கூடாது என்ற நிர்பந்தத்தோடும் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதுக்கான ஒரு அதுதான் வந்து அமெரிக்காவும் வெளியிட்டிருக்கிறது, இந்தியாவும் வெளியிட்டிருக்கிறது. இதுபோன்ற ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அதாவது எந்த காரணத்தை கொண்டும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய்கள் வாங்கக்கூடாது என்ற ஒரு நிர்பந்தம் இருக்கிறதா என்ற கேள்விக்கு வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரை கேட்டால்தான் தெரியும் என்று ஜெய் சொல்லுகிறார். ஜெய்சங்கர் அவர்களை கேட்டால் அது என்னுடைய பாடில்லை, அது வந்து வர்த்தகத்துறை அமைச்சரை கேட்டால்தான் அவர் பதில் சொல்ல முடியும் என்கிறார். எனவே ஒட்டுமொத்தத்தில் இது என்ன நடக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்பொழுது வந்து முக்கியமாக இந்த ஐநூறு மில்லியன் டாலர் நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி பொருட்கள், அதாவது வந்து குறிப்பாக வந்து அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ், விவசாய பொருட்கள் வந்து அமெரிக்காவிலிருந்து இங்கே வந்து இறக்குமதி செய்யப்பட்டு இந்திய சந்தைக்குள் வருமே வரும் பட்சத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொருட்களுடைய விலை, அதாவது அந்த அது வந்து இந்தியாவுடைய வேளாண்மை விவசாயிகள் மையேந்தக்கூடிய நிலையை வந்து இருக்கக்கூடாதுங்கிறது தான் நிலை. அதனால் அதுக்குண்டான அழுத்தம், அதுக்குண்டான ஒரு கொள் கொள்கையோடு இருக்கிறதுனால தான் வந்து காலதாமது அது வந்து அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
கூட்டணி ஆட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தா பேச்சுவார்த்தை.
இல்லை, அதாவதுங்க கூட்டணி ஆட்சி இல்லை என்று சொன்னால் அந்த ஆட்சி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு நல்லாட்சியாக மலர்வதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் வந்து கூட்டணி என்று சொன்னாலே அது ஆட்சிக்கான கூட்டணியாக தான் இருக்க முடியும். இதுவரையிலும் தவறாக அது எப்படி வந்து அதை எடுத்துக்கொண்டு போனார்கள்னு தெரியல. அதாவது எல்லோருடைய ஓட்டையும் வாங்குவோம், எல்லோருடைய ஓட்டையும் வாங்குவோம், ஒரு சிலர் தான் ஆளுவோம்னு சொல்கிறது இது எந்த விதத்தில் சேர்க்க முடியும்? அப்புறம் காலனி ஆதிக்கத்து மாதிரி தானே இருக்குது. இதுக்காக இதுக்கு ஜனநாயக நாடுன்னு சொல்லணும், இதுக்காக எதுக்கு தேர்தல் நடத்தணும்? அப்போ தேர்தல் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு வந்து நீங்கள் வந்து ரிசர்வ் தொகுதி எதுக்கு வைக்கிறீங்க? ரிசர்வ் தொகுதி எதுக்காக? இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இந்த இந்த மக்களும் ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெற வேண்டும் என்பதற்காகத்தானே ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி ரிசர்வ் தொகுதி கொடுக்குறாங்க. அந்த பிரதிநிதிகள் வந்து இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், அமைச்சரவையில் இருக்கணும் இல்லை, அதிகாரத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கணும் இல்லை. நீங்கள் எதுக்காக வந்து ஐஏஎஸ்ல இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, ஐபிஎஸ்ல கொடுக்குறீங்க, எல்லா இடத்துலையும் கொடுக்குறீங்க? ஆ அமைச்சரவையில் மட்டும் வந்து நீங்கள் வந்து பங்கேற்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி இருக்க முடியும்? அதனால் அதை வந்து இவர்கள் வந்து ஒரு க்ளோஸ்டு சர்க்கியூட்டாக யாரும் வைக்கக்கூடாது. அது வந்து அதை அதில் கொஞ்சம் அவங்க வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து மறுபரிசீலனை செய்யணும். யாராக இருந்தாலும் ஓப்பனாக இருக்கணுங்கிறது எங்களுடைய வெளிப்பாடுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல அரசு அமையணும். நல்ல அரசுங்கிறது அது பல சக்திகளும் ஒன்றாக இருக்கணும். அது கூட்டணி அரசாக இருந்தால் தான் அது மக்களுக்கான அரசாக இருக்க முடியும். அதனால அதுக்குண்டான கருத்துக்களை நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறதுனால சில காலதாமமாகுது. அது அது உரிய நேரத்தில் நாங்கள் வந்து நிச்சயமாக
இது இதே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க அங்க இருந்து போவீங்களா?
இல்லை அது அது இல்லை இல்லை
இல்ல நீங்க
அவர் கேக்குறது அடுத்த கட்டமா அது தனித்து போட்டியிட வருவாரான்னு கேக்குறாரு.
இல்லை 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 அது இல்லை நாங்கள் இல்லை இல்லை அது ஏன் அதாவது எப்படி யார் சொன்னாங்க?
தவெக போவீங்களா இல்ல ரெண்டு கட்சிக்கு போவீங்களான்றதுதான். இல்ல ரெண்டு பேருமே இவரு ஸ்டாலினும் அதிமுக பங்கு இல்லை அப்படின்ட்டாரு.
அதாவது அரசியலில் வந்து வெளியே பேசுறது இல்லை
இவர் இவருமே வந்து பங்கு இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவாகவே சொல்றாப்புல.
ம்
இல்ல, ஒருவேளை அப்படி ஒரு வாய்ப்பு இல்லைன்னா.
பழனி.
இல்லை, சொல்லு சொல்லட்டுங்க, அது வந்து சொல்லட்டும். பிறகு அதை பற்றி ஒன்றும் இல்லை. தேர்தல் நாள் இருக்குது இல்லைங்க. ஏதாவது தேர் இல்லை, அதாவது அப்படி இல்லை.
புதிய கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாரு.
நாங்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டோம், கூட்டணி அரசுன்னு சொல்லிட்டோம், வலுவான கூட்டணின்னு சொல்லியிருக்கிறோம், ஆட்சி மாற்றம்னு சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து எல்லா விஷயத்தையும் வெளியே, தேர்தல் நடக்கிற விஷயம் எல்லா விஷயத்தையுமே எந்த அரசியல் கட்சியும் வெளியே சொல்ல முடியாது. எல்லாமே ஸ்மூத்தாக நல்லா நல்லா போயிட்டுருக்குதுங்க பேச்சுவார்த்தைகள். அது நல்லா வரும்னு பார்க்குறேன்.
எந்த பகுதிகளில் பெரும்பான்மை நிற்கலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது நாங்கள் வந்து அதாவது இந்த புதிய தமிழகம் கட்சி தென் தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னிறுத்தான் எங்களுடைய அரசியல் பயணமே துவக்கப்பட்டது. பிற தமிழ்நாட்டிற்குடைய அனைத்து மக்களுக்கான குரலாக இருந்தாலும் கூட தென் தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சி, தென் தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சி, மருத்துவ வளர்ச்சி, வணிகம் எல்லாமே வந்து தென் தமிழகத்துக்கு. ஸோ நாங்கள் பெரம்பலூருக்கு தெற்கே வந்து அதிகமான கவனம் செலுத்தி தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். பெரம்பலூர், திருச்சி, த டெல்டா மாவட்டங்கள், கோயம்புத்தூர், கரூர், அது உட்பட மதுரை உட்பட்ட இந்த இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் நாங்கள் வந்து கவனம் செலுத்தி பணியாற்றி வருகிறோம். Okay, thank you thank you.